ஹாய் ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு பிடிச்ச, உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். என்ன அப்படின்னா வந்துட்டு பரோட்டாங்க. இன்றைக்கி நம்மளோட டின்னர் பரோட்டா வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுட் ரிவ்யூ போட சொல்லியிருந்தீங்கல்ல, ஸோ அது ரொம்ப நாளாக முடியல. ஸோ இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. சரி ஓகே, சாப்பிட்றதா சாப்பிட்றோம், அப்படியே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுதாங்க பரோட்டா. இங்கே பாருங்கள், பரோட்டா இந்த மாதிரி கவரில் ரோல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணலாமா? நான் மூணு பரோட்டா வாங்கினேங்க. ஒரு பரோட்டா வந்துட்டு இங்கே ஒரு திராம்ங்க. ஒரு திராம்னா நம்ம ஊர் காசுக்கு டுவெண்ட்டி த்ரீ. நம்ம ஊரில் பரோட்டா எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் பரோட்டா. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது சொல்லிட்டு. ஓகே, நமக்கு இப்போ ஒன்று எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இது வந்துட்டு என்ன சொல்கிறது, சூடு ஆறாமல் இருக்கிறதுக்காக ஸோ இந்த பேப்பரில் வச்சுருக்குறாங்க. ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா சால்னா தருவாங்க. ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லி காமிச்சு தரேன். வாவ், பார்த்தீங்களா ஆயில் பார்த்தீங்களா வேறு லெவல். ஓகே, இதை அப்படியே நமக்கு அப்படியே ஊற்றிக்கலாம். பாருங்கள், அப்படியே பரோட்டா முழுக்க அப்படியே ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்களா, இது சிக்கன் மசாலா இதில் தான் தருவாங்க. இது எவ்வளோ அப்படின்னா வந்துட்டு பன்னெண்டு கிராம்ஸுங்க. பன்னெண்டு கிராம்ஸ்னால் நம்ம ஊருக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் ஆயில் தான் நிறைய இருக்கும் போலங்க. பாருங்க, தெரியுதா? வாவ், பார்க்குறப்பயே வாவ் அப்படின்னு இருக்குதா? ஓகேங்க, பார்த்தீங்களா எத்தனை சிக்கன் பீஸ்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு சிக்கன் பீஸ் தான். பன்னெண்டு கிராம்ஸ் இல்லைங்க. பாருங்க, நம்ம ஒரு சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா? வாவ், சூப்பராக இருக்குல்ல? ஓகே, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பேர் என்னங்க, மசாலா கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, என்ன எனக்கு எப்போயும் வந்துட்டு வித் காஃபி கூட பரோட்டா சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி காம்பினேஷனில் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, காஃபி ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இது சால்னா, நம்ம பரோட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சிக்கன் மசாலா. ஸோ அது ஓகே, டேஸ்ட் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே இந்த சிக்கன் பீஸில் அப்படியே கொஞ்சம் வச்சுட்டு, இந்த பரோட்டாவில் அப்படியே வந்துட்டு இந்த சால்னா அப்படியே முக்கி, அப்படியே இந்த சிக்கன் இதுக்குள்ளே வச்சு அப்படியே ரோல் பண்ணி, வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சத்தியமாக சொல்கிறேன், வேறு லெவல் டேஸ்ட். ம் நம்ம ஊர் சால்னாவை அடிச்சிக்கவே முடியாது போல், அதை விட டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா தாங்க இருக்குது, பரவாயில்ல. பதினஞ்சு கிராம்ஸுக்கு ஒர்த்து தானே இல்லையா? சொல்லுங்கள். சூப்பராக இருக்குதுங்க.
நீங்களும் இங்கே வந்தீங்க அப்படின்னா பரோட்டா வித்து இங்கே வந்து சிக்கன் மசாலா சொல்லுவாங்க. ஸோ அது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மலையாளி ஹோட்டல் தாங்க, இருந்தாலும் அடிப்பொலியாக இருக்குதுங்க. சூப்பருங்க. ஆக்சுவலி வந்துட்டு இந்த சிக்கன் மசாலா இருக்குல்ல, இது வாங்கினா இது மட்டும்தான் தருவாங்க. எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த குருமா தரமாட்டாங்க. நான் கேட்டால் தருவாங்க. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக கேட்காமலே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே அந்த பரோட்டாக்கு இந்த சேலட்லாம் கொடுத்து பார்த்துருக்குறீங்களா? இங்கே பாருங்க, சேலட் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாமா? வாவ், குக்கும்பர், லெமன் அப்படியே புழிஞ்சு விட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு, கேரட், அதுக்கப்புறம் அந்த லீவ்ஸ் பார்த்தீங்களா, இது எல்லாம் அப்படி சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாலட் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. எனக்கு அதில் லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்றது சுத்தமாக பிடிக்காதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே இங்கே உள்ள பரோட்டா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. செம்ம பசியில் வந்தேங்க. அப்படியே பசியில் நல்ல பசியில் இருக்கிறப்போ அப்படியே நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறத சாப்பிட தோணும் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி தான் வேறு லெவல். நான் கூட நினச்சேன் இங்கே நல்லாவே இருக்காது சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஊரில் தான் பரோட்டானா நம்ம ஊர் தான் ஃபேமஸுங்க. ஸோ இங்கே சூப்பராக இருக்குங்க, நல்லா செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்க அப்படின்னா பரோட்டா சிக்கன் மசாலா கண்டிப்பாக ட்ரை பண்ணுறீங்க. ஓகே ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க, பை பை. இனி ஒரு ஃபுட் ரிவ்யூவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Bye bye.